இப்போ நம்ம பார்க்க போகிறது பலாப்பழ வடை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து பலாப்பழத்தை வந்து நான் பிச்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ இதெல்லாம் எடுத்துகிட்டு சுத்தமாக க்ளீன் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கலாம். பலாப்பழத்தை க்ளீன் பண்ணி இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணிக்கோங்க. ஒரு மிக்சிங் பவுல் வச்சுருக்கேன். அதில் வந்து 3 ஸ்பூன் வந்து பச்சரிசி மாவு போடுறேன். 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுக்கலாம். நிறையாவே இப்படி போட்டுக்கோங்க. கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். காரத்தக்கன மிளகாய் பொடி சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி வச்சு வரைவி விட்டுக்கலாம். அப்படியே இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ கட் பண்ணி வச்சுக்க பலாப்பழத்தை சேர்த்துக்கிறேன். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். எண்ணெயும் நல்லா காஞ்சிட்டு இருக்கு. இப்போ போட்டு எடுத்துக்கலாம். நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. பார்க்குறதுக்கு வந்து நெத்திலி மீனை பொரிச்ச மணிக்கே இருக்குது. பாருங்கள், சூப்பராக இருக்குது. பாருங்க, பலா காய வச்சு தான் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துருப்பீங்க. ஆனால் பலாப்பழத்தில் செஞ்சு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் செஞ்சு பார்த்து எப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
Subscribe to our channel.